மூக்குத்தி ராஜா சொன்னதை வச்சு நம்ம இலக்கியா வேற லெவலில் மாஸ் காட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போது குறி சொல்கிற மாதிரி வேஷம்லாம் போட்டுட்டு போனது எல்லாமே ஓகே. ஆனால் அங்கேயே அந்த நாகுவை பிடிச்சி அவங்கள வந்து இப்போ அடித்து விசாரிச்சிருந்தாங்க அப்படின்னா ஓகே. கடைசியில் வந்து இப்போ கார்த்திக் இருக்கிற கூ இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் கார்த்திக் அவன் காட்டிருந்தான் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போயிட்டு குறி சொல்கிற மாதிரி வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ்லாம் நம்ம இலக்கியா பண்ணாங்க. ஆனால் கடைசியில் ஒரு சின்ன திருப்பம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாகுவோட பொண்ணு வந்து நம்ம இலக்கிய காப்பாற்றுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த ஒரு டைமில் நாகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, எனக்கு நீ கடத்தி வச்சிருக்கே அந்த கார்த்திக் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாகும் இருந்துட்டு, நான் இவ்வளோ நாள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், இப்போ தான் என் மண்டைக்கு புரியுது, நான் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒப்படைச்சிட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறான். இதை கேட்டதும் இலக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு விஷயத்தை கேட்டு அவங்க நேராக கிளம்பி வந்துடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் நம்ம ஜானகி ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.